Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அடுப்பு பக்கமே போகாமல் 10 நிமிஷத்தில் வாயில் வச்சதும் கரையிற மாதிரி சூப்பரான ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு வெறும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் இருந்தாலே போதும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். அதே மாதிரி இது ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போது இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 3/4 கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சிவப்பவல் கூட பயன்படுத்திக்கலாம். நல்லா தூசு மண்ணு போக புடைச்சி சுத்தம் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அவலை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தோல் நீக்கின வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், வறுத்தது. இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸான பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1/2 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து வர மாதிரி ஒரு தடவை அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பால் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று சேர மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து இது நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வர மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல பாலுக்கு பதிலாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். இதை நம்ம வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஒருவேளை உங்களுக்கு இது ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா நீங்கள் எல்லா பொருளையும் லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்யறதுக்கு மோதகம் அச்சு எடுத்துக்கலாம். உங்ககிட்ட எந்த அச்சு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அச்சுக்கு உள்ள லேசாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க, நம்ம எடுக்கும்போது ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போ அதை அந்த மாதிரி நல்லா மூடிட்டு நல்லா கையில் டைட்டாக பிடிச்சிக்கோங்க, கலண்டு வராத மாதிரி. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க மாவை கொஞ்சமாக எடுத்து அந்த மோதக அச்சுக்குள்ளே வச்சுக்கலாம். வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. விரலால் நல்லா இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. அப்போதான் உள்ளே இருக்க அந்த அச்சு வந்து அழகாக உங்களுக்கு பதியும். தேவையான அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி நல்லா உள்ளே வச்சு அழுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா அழகான உங்களுக்கு மோதகம் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்ததை செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட அச்சு இல்லைன்னா நீங்கள் நார்மலாக உருண்டை மாதிரி லட்டு மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா பிடி கொழுக்கட்டை மாதிரி கூட நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ எது ஈஸியோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் நம்ம அவல், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, தேங்காய், நாட்டு சர்க்கரை எல்லாமே சத்தான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா ஒரு 2 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியில் ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், சூப்பரான கொழுக்கட்டைகள் எல்லாமே ரெடி ஆயிருச்சு.
கண்டிப்பாக இந்த இன்ஸ்டன்ட் கொழுக்கட்டை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.